அக்பர் மற்றும் பீர்பால் அறிவுக்கூர்மையான பதில். ஒரு நாள் அக்பர் மன்னர் தனது அரண்மனையில் ஒரு சவால் முன்வைத்தார். இவ்வுலகில் எந்த விஷயம் எப்போதும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் என்று அவர் கேட்டார். அரசவையினர் பல பதில்கள் கூறினர்: செல்வம், அறிவு, மக்களின் எண்ணிக்கை. ஆனால் அக்பர் திருப்தியடையவில்லை. பீர்பால் சிரித்தவாறு கூறினார்: மன்னா, இது மிகவும் எளிய பதில். மனிதர்களின் பேராசை தான் எப்போதும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அக்பர் இந்த பதிலால் மகிழ்ச்சி அடைந்து பீர்பாலை பாராட்டினார். கதை முடிவு மற்றும் நீதி. மனிதர்களின் ஆசை முடிவற்றது. அறிவாளிகள் எதையும் எளிதில் விளக்க முடியும். அக்பர் மற்றும் பீர்பால் புத்திசாலித்தனமான நீதிபதி. ஒரு நாள் இரண்டு விவசாயிகள் அரசவைக்கு வந்தனர். அவர்கள் ஒரு பசுமையைப் பற்றி போராடிக் கொண்டு வந்தனர். இருவரும் இந்த பசு என்னுடையது என்று கூறினர். அக்பர் குழப்பமடைந்தார். பீர்பால் சிறிது யோசித்துவிட்டு சொன்னார்: இந்த பசுவின் உண்மையான உரிமையாளர் யார் என்பதைக் கண்டுபிடிக்க ஒரு பரிசோதனை செய்வோம். அவர் பசுவை கொண்டு வந்து இரண்டு விவசாயிகளின் முன்னே நிறுத்தினார். பின்னர் அவர் பசுவை விட்டுவிட்டார். பசு ஓடிக்கொண்டு ஒருவர் முன்னே சென்று நின்றது. பீர்பால் சிரித்துவிட்டு கூறினார்: இதோ, இந்த விவசாயர்தான் உண்மையான உரிமையாளர். ஏனென்றால் ஒரு உயிரினம் எப்போதும் உண்மையான உரிமையாளரை மட்டும் தேடி ஓடும். அக்பர் மகிழ்ச்சியடைந்து பீர்பாலை பாராட்டினார். கதை முடிவு மற்றும் நீதி. உண்மை எப்போதும் வெளிச்சத்திற்கு வரும். நண்பகம் உண்மையை கண்டுபிடிக்க உதவுகிறது. அக்பர் மற்றும் பீர்பால் வித்தியாசமான பரிசு. ஒரு நாள் அக்பர் மன்னர் பீர்பாலிடம் ஒரு சுவாரஸ்யமான சவாலை விட்டார். பீர்பால், நீ எப்போது வித்தியாசமான பரிசு பெற்றிருக்கிறாய்? பீர்பால் சிரித்துக்கொண்டு கூறினார்: மன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு விவசாயி என்னிடம் வந்தார். அவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் என்னிடம் ஒரு முட்டை அளித்தார். அக்பர் ஆச்சரியமடைந்து கேட்டார்: முட்டை அது எப்படி ஒரு வித்தியாசமான பரிசாக இருக்க முடியும்? அந்த விவசாயி மிகவும் ஏழையாக இருந்தார். ஆனால் அவர் என்னை மிகவும் மதித்தார். அவர் என்னிடம் கொடுக்க விரும்பிய ஒரே பொக்கிஷம் அது மட்டுமே. எனவே அதுவே எனக்கு மிக விலைமதிப்பான பரிசு. அக்பர் பீர்பாலின் கருணைமிக்க எண்ணத்துக்கு நன்றி கூறி அவருக்கு அழகிய முத்து மாலையை பரிசளித்தார். கதை முடிவு மற்றும் நீதி. பரிசின் மதிப்பு அதன் உண்மையான அர்த்தத்தில் இருக்கிறது. நல்ல மனம் கொண்டவர்கள் எப்போதும் பிறரிடம் அன்பு செலுத்துவார்கள். அக்பர் மற்றும் பீர்பால் புத்திசாலித்தனமான பதில்.
ஒரு நாள் அக்பர் ஒரு சவால் விட்டார். பீர்பால், நீ எப்படி ஒரு முட்டையை இரண்டு பாகமாக வெட்டாமல் சமமாக பிரிக்க முடியும்? அரசவையினர் குழப்பமடைந்தனர். ஆனால் பீர்பால் சிரித்துவிட்டு கூறினார். மன்னா, மிகவும் எளிதான விடை. ஒரு முட்டையை நீர்க்குழிக்குள் போடுங்கள். அது வெடித்து இரண்டு பாகமாக பிரியும். அக்பர் பீர்பாலின் புத்திசாலித்தனத்துக்கு சிரித்துக்கொண்டு பாராட்டினார். கதை முடிவு மற்றும் நீதி. புத்திசாலித்தனமான அணுகுமுறை எதையும் எளிதாகத் தீர்க்கலாம். அறிவுத்திறன் சூழ்நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தும். அக்பர் மற்றும் பீர்பால் மூன்று சிக்கல்கள், மூன்று தீர்வுகள். ஒரு நாள் அக்பர் அரசவையில் அமர்ந்திருந்தார். அவர் புதிய சவாலை உருவாக்கிக் கொண்டு வந்தார். அரசவையில் இருந்த மந்திரிகள், கவிஞர்கள், அறிவாளிகள் அனைவரும் பீர்பாலின் புத்திசாலித்தனத்தை வெகுவாக பார்த்து ரசித்தார்கள். ஆனால் சிலர் அவரை பார்த்து ஏசுவதும் வழக்கமாயிற்று. அக்பர் அரசவையை நோக்கி கூறினார். நான் மூன்று சிக்கலான கேள்விகளை கேட்கப் போகிறேன். யார் சரியான பதில் கூறுகிறாரோ அவருக்கு சிறந்த பரிசு அளிக்கப்படும். அரசவையினர் அனைவரும் ஆச்சரியத்துடன் கேட்டனர். முதல் சிக்கல். அரசர் ஒரு மரத்தின் மீது இரண்டு குருவிகள் அமர்ந்திருக்கும் படம் ஒன்றை காட்டினார். இந்த இரு குருவிகளில் எது ஆண், எது பெண் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமா? அரசவையில் இருந்த சிலர் தங்களது யூகங்களை பகிர்ந்தார்கள். சிலர் குருவியின் இறக்கைகள் பெரியதா, சிறியதா என்று கூறினர். மற்றொருவர், எண்ணிக்கையற்ற பறவைகள், இதை எப்படி கண்டுபிடிக்க முடியும் என்று கேட்டார். பீர்பால் அமைதியாக நடந்து சென்று அந்த மரத்தின் அருகில் இருந்த காய்களை எடுத்துவிட்டார். பிறகு அவற்றை இரு குருவிகளுக்கும் அருகில் போட்டு வைத்தார். ஒரு குருவி உடனடியாக காயை எடுத்துக்கொண்டு மற்றைய குருவிக்கு கொடுத்தது. பீர்பால் அரசரை நோக்கி கூறினார். மன்னா, இதோ உங்கள் பதில். காயை எடுத்துக்கொண்டு மற்ற குருவிக்கு கொடுத்தது தான் ஆண் குருவி. எதையும் பெற்றுக் கொடுத்தே பாசத்தை வெளிப்படுத்துவதே ஆண் பறவையின் இயல்பு. அக்பர் பீர்பாலின் புத்திசாலித்தனத்துக்கு வியந்து பாராட்டினார். இரண்டாவது சிக்கல். அக்பர் ஒரு புதிய கேள்வியை எழுப்பினார். ஒரே ஒரு கத்தியை பயன்படுத்தி இந்த அறையில் உள்ள அனைவரையும் சமமாக பிரிக்க முடியுமா? அரசவையில் இருந்தவர்கள் குழப்பத்துடன் இருந்தார்கள். கத்தியை எப்படி சமமாக பிரிக்க முடியும்? சிலர், இது சாதிக்க முடியாதது என்று கூறினர்.
பீர்பால் சிரித்துவிட்டு சொன்னார். மன்னா, மிகவும் எளிது. அந்த கத்தியை எடுத்து அறையின் நடுவே கோடு போடுங்கள். அப்போது அறையில் உள்ளவர்கள் இரு பாகமாக பிரியவில்லையா? இதைவிட சரியான பதில் என்ன? அக்பர் பீர்பாலை பாராட்டி, உன்னுடைய புத்திசாலித்தனம் ஒருபோதும் குறையாது என்றார். மூன்றாவது சிக்கல். அக்பர் ஒரு மூன்றாவது சிக்கலை கேட்டார். என் அரசவையில் யார் எப்போதும் உண்மை மட்டும் பேசுவார்கள்? அரசவையில் பலரும் தங்களுக்கே உரிய பதிலை தெரிவித்தார்கள். சிலர் தங்களை உண்மையாளர் என்று சொல்லிக் கொண்டார்கள். சிலர் மற்றவர்களை குற்றம் கூறினார்கள். பீர்பால் சிரித்தபடி சொன்னார். மன்னா, மிக எளிது. உண்மையை எப்போதும் சொல்லும் ஒரே நபர்தான் குழந்தைகள். அவர்களிடம் ஏதாவது கேட்டால் அவர்கள் போலி பேச்சில்லாமல் உண்மையை சொல்வார்கள். அக்பர் இந்த விடைக்கு மிகவும் மகிழ்ந்தார். நிச்சயமாக குழந்தைகள் எப்போதும் உண்மையைச் சொல்வார்கள். நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய புத்திசாலி. அக்பர் பீர்பாலுக்கு பெரிய பரிசு வழங்கினார். கதை முடிவு மற்றும் நீதி. உலகில் எதையும் கணிக்க முடியும். ஆனால் யூகத்திறன் இருந்தாலே தீர்வு கிடைக்கும். சில சிக்கல்களுக்கு சாதாரண தீர்வுகள் இருந்து கொள்வதை உணர வேண்டும். உண்மையை எப்போதும் குழந்தைகள் மட்டுமே நேராகச் சொல்வார்கள். அக்பர் மற்றும் பீர்பால் மூன்று கேள்விகளின் சவால். ஒரு நாள் அக்பர் அரசவையில் அமர்ந்திருந்தார். அவர் புதிதாக யோசிக்க ஒரு சவாலை கொண்டு வந்தார். அரசவையில் இருந்த மந்திரிகள், கவிஞர்கள், அறிவாளிகள் அனைவரும் அவ்வப்போது பீர்பாலின் புத்திசாலித்தனத்தை கேலி செய்து அவருக்கு சவால் விடுவதற்கு முன்வந்தார்கள். அக்பர் அரசவையை நோக்கி கூறினார். நான் மூன்று கேள்விகளை கேட்கப் போகிறேன். யார் சரியான பதில் கூறுகிறாரோ அவருக்கு விருது அளிக்கப்படும். பதில் சொல்ல முடியவில்லையெனில் அவர்கள் என்னிடம் ஒவ்வொருவரும் தலா ஐம்பது நாணயங்கள் செலுத்த வேண்டும். அரசவையினர் அனைவரும் ஆச்சரியத்துடன் அவ்விவரங்களை கேட்டனர். அக்பர் தனது முதல் கேள்வியை கேட்டார். முதல் கேள்வி: இந்த உலகில் எத்தனை நட்சத்திரங்கள் உள்ளன? அரசவையில் அமைதியாய் இருந்தார்கள். யாருக்கும் சரியான பதில் தெரியவில்லை. சிலர் யோசித்தார்கள். ஒரு கவிஞர் எழுந்து, மன்னா, எண்ணிக்கையற்ற நட்சத்திரங்கள் இருக்கின்றன என்று கூறினார். அக்பர், அது எனக்கு தேவையான பதில் அல்ல. நான் சரியான எண்ணிக்கையை கேட்டுள்ளேன்.
என்று கூறினார். அப்போது பீர்பால் எழுந்து சிரித்த வண்ணம் கூறினார். மன்னா, இது மிக எளிய கேள்வி. உலகில் உள்ள ஒவ்வொரு மணல் துகளுக்கும் ஒரு நட்சத்திரம் உள்ளது. எனவே உங்கள் அரண்மனை தோட்டத்தில் உள்ள ஒரு செம்பிலிருக்கும் மணல் துகள்களை எண்ணிவிடுங்கள். அதுவே நட்சத்திரங்களின் எண்ணிக்கையாக இருக்கும். அரசர் பீர்பாலின் யூகத்துக்கு மகிழ்ந்தார். மிக நன்றாக யோசித்தாய் பீர்பால். உண்மையில் இதை யாரும் சரியாக கணிக்க முடியாது. அரசவையினர் அனைவரும் பீர்பாலின் அறிவை பாராட்டினார்கள். இரண்டாவது கேள்வி. உலகத்தின் மையப்பகுதி எது? இது கேட்டதும் அரசவையினர் குழப்பமடைந்தார்கள். அவர்களில் சிலர் இந்தியாவின் மையம், சிலர் அரண்மனை என பலவிதமான பதில்களை கூறினார்கள். அதற்குள் பீர்பால் ஒரு குச்சி எடுத்துவிட்டு தரையில் ஒரு புள்ளியிட்டார். அக்பர் ஆச்சரியமடைந்து, பீர்பால், இது எப்படி உலகத்தின் மையமாக இருக்க முடியும்? என்று கேட்டார். பீர்பால் சிரித்த வண்ணம் கூறினார். மன்னா, யாரும் சந்தேகப்பட்டால் அவர்களுக்கு உலகத்தை முழுவதுமாக அளவிடச் சொல்லுங்கள். அது முடிந்ததும் அந்த இடம் உலகத்தின் மையம் இல்லை என்றால் அவர்கள் நிரூபிக்கட்டும். அக்பர் பீர்பாலின் புத்திசாலித்தனத்துக்கு கைதட்டினார். மூன்றாவது கேள்வி. இந்த உலகத்தில் எத்தனை மனிதர்கள் இருக்கிறார்கள்? இது கேட்டதும் அனைவரும் கணக்கிட முயன்றார்கள். சிலர் சுமார் பத்து கோடி, சிலர் நூறு கோடி என்று கூறினர். அக்பர், இது சரியான பதிலாக இல்லை என்று கூறினார். பீர்பால் சிரித்தபடி சொன்னார். மன்னா, இந்த உலகில் மனிதர்களின் எண்ணிக்கையை சரியாக கூற முடியாது. ஏனெனில் ஒவ்வொரு நொடியும் குழந்தைகள் பிறக்கின்றனர், சிலர் இறக்கின்றனர். எனவே எண்ணிக்கை எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். எந்த நேரத்திலும் இந்த எண்ணிக்கை உறுதியானதாக இருக்க முடியாது. அக்பர் பீர்பாலின் அறிவாற்றலுக்கு வியந்து அவருக்கு ஒரு பொன்னாணயம் பரிசாக வழங்கினார். கதை முடிவு மற்றும் நீதி. சில கேள்விகளுக்கு நேரடி பதில் கிடைக்காது. ஆனால் புத்திசாலித்தனத்தால் அதற்கு பதில் கூறலாம். உலகில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். ஆனால் உண்மை யாராலும் மறைக்க முடியாது. அறிவும் யூகத்திறனும் இணைந்தால்தான் நிபந்தனைகளை உடைக்க முடியும். பார்த்ததற்கு நன்றி. இது உங்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தால் வேறு ஒருவருக்கும் இது உத்வேகம் அளிக்கக்கூடும். பாருங்கள், பகிருங்கள், ஊக்கத்தை பரப்புங்கள்.
Thank you for watching. If this inspired you, it might inspire someone else too. Watch, share, and spread the motivation.